தேர்வில் தோற்றால் தப்பில்லை, வாழ்க்கையில் தோற்றால் தான் தப்பு. கோவையில் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கிய நடிகர் ஜெயம்ரவி. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் கல்லூரிகளுக்கு இடையிலான போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் ஜெயம்ரவி கலந்து கொண்டார். அவரது வருகையின் போது அரங்கத்தில் இருந்த மாணவ மாணவிகள் அனைவரும் ஆரவாரத்துடன் உற்சாக முழக்கங்களை எழுப்பினர். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளிடையே சிறப்புரையாற்றிய நடிகர் ஜெயம்ரவி இந்த நிகழ்ச்சி மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தார். காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட அவர், என்னுடைய காதலர் தினத்தை விட்டுவிட்டு இங்கு வந்துள்ளேன் என கூறினார். மேலும் எனக்கு நீங்கள் அனைவரும் ஒரு உறவாக இருக்கிறீர்கள் என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். வருங்காலம் பின்னால் ஓடாதீர்கள், இப்போது இருக்கின்ற மாதிரி மகிழ்ச்சியாக இருந்தாலே வருங்காலம் உங்களை தேடி வரும் என தெரிவித்த அவர், தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் தப்பில்லை, ஆனால் வாழ்க்கையில் தேர்ச்சி பெறாமல் போனால் தான் தப்பு என அறிவுரை வழங்கினார். அவரிடம் காதலர் தினம் குறித்து கருத்து கேட்டதற்கு பதினெட்டாவது வயது நினைவுகளை நினைவுபடுத்தினால் பதினெட்டு வயதில் ஒரு இன்னோசென்ஸ் இருக்கும், அது காதலில் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கும். காதல் அனைத்தையும் கடந்த ஒன்று, அனைவரையும் மதிக்க வைக்கிறது என்றார். பதினெட்டாவது வயதில் ரசித்த காதல் பாடல் என்ன என்ற கேள்விக்கு சிங்கிள் சைடு காதல் இருந்தபோது ரசித்த பாடல் என்னவென்றால் மச்சம் வந்த தென்றலுக்கு என்ற பாடல் என பதிலளித்து அந்த பாடலை பாடினார். திருமணம் குறித்தான கேள்விக்கு ஏன் திருமணம் செய்கிறோம் என்றால், உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடன் வாழ்ந்த பெண் தான் சொல்ல வேண்டும், அதுதான் வாழ்க்கை, அதற்கு தான் திருமணம் என கூறினார். பின்னர் மாணவர்களின் கோரிக்கைக்கிணங்க மேடையில் நடனமாடினார். தொடர்ந்து நடனமாடும்படி கேட்டதற்கு வாய்ப்பில்லை என நகைச்சுவையாக தெரிவித்தார். மேலும் மாணவர்களை தம்பிகள் என்று அன்போடு அழைத்த அவர், தம்புடையான் படைக்கு அஞ்சான் என்பது பழமொழி நான் கூறுகிறேன், அண்ணன் உடையான் எதற்கும் அஞ்சான் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஜெயம் ரவி நடிப்பில் வெளியாக உள்ள சைரன் திரைப்படத்தின் ட்ரைலர் திரை திரையிடப்பட்டது. அது குறித்து பேசிய ஜெயம் ரவி, சைரன் படம் அப்பா மகள் பாசத்தை எடுத்துரைக்கும் படம் எனவும், பதினைந்து ஆண்டுகளாக அப்பாக்களுக்கு நடக்கக்கூடிய கதை இது எனவும் அனைவரும் இந்த படத்தை விரும்புவர் என தெரிவித்தார். மேலும் சைரன் படத்தில் அவர் நடித்துள்ள இரண்டு கதாபாத்திரங்கள் போலும் பொன்னியின் செல்வன் பட வசனத்தையும் பேசி அசத்தினார். அப்போது மாணவிகள் சந்தோஷ் சந்தோஷ் என ஆர்ப்பரித்தனர். அதனைத் தொடர்ந்து சைரன் படத்தின் பத்து நொடி காட்சிகள் பிரத்யேகமாக திரையிடப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர்,
எல்லாருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் வந்திருக்கேன், அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கோயம்புத்தூரில் ஹிந்துஸ்தான் காலேஜ், இங்கே வந்து எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பயங்கரமான ஒரு எனர்ஜி. எப்போ கோயம்புத்தூர் வந்தாலும் இந்த எனர்ஜி இருக்கும். சைரன் படம் வர பிப்ரவரி பதினாறாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம். நான் ரொம்ப ரசித்து பண்ணியிருக்கேன். இது ஒரு நிறைய வந்து ஆக்ஷன் படம் நடுவில் பண்ணேன். இப்போ வந்து ஃபேமிலிஸ்க்காக ஒரு படம் பண்ணியிருக்கேன். எல்லாரும் ட்ரெய்லர் பார்த்தவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. தியேட்டரில் எல்லா ஆடியன்ஸும் அதே ஃபீல் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக படம் எனக்கு திருப்தியாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். All the best and enjoy every day. Thank you.
இப்போ வயதான கதாபாத்திரத்தில் பண்ணியிருக்கீங்க. இது எப்படி உங்க கதாபாத்திரம் உங்களுக்கு சவாலாக இருந்துச்சு?
ஆமாம், ஒரு மிடில் ஏஜ் மேனாக பண்ணியிருக்கேன். இது சவால் தான் கண்டிப்பாக. கொஞ்சம் அந்த வயசுக்காரங்களை பார்த்து கொஞ்சம் அந்த பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் கொஞ்சம் அடாப்ட் பண்ணேன். ப்ளஸ் படம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கான ஒரு டிஃப்ரென்ஸ் காட்டணும். ஸோ அதனால தான் அந்த ஏஜ்டாக கொஞ்சம் வந்து நான் மட்டும் இல்லை, எல்லா கதாபாத்திரங்களும் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ரொம்ப ஆர்கானிக்காக வந்திருக்கு படத்தில். கண்டிப்பாக அது ஒரு ஹைலைட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you brother. Thank
Kovai வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. சைரன் படம் மிக முக்கியமான படம். குடும்பத்திற்காக இந்த படம் செய்துள்ளேன். இந்த படம் எனக்கு சவாலாக தான் இருந்தது. பதினைந்து ஆண்டுகால வித்தியாசங்களை இதில் அனைவரும் காண்பித்துள்ளோம். எனவே இந்த படம் ஒரு ஆர்கானிக்காக வந்துள்ளது என்றார்.
College students எல்லாருக்கும் வணக்கம். இருபதாயிரம் பேர் மேல இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இருபதாயிரம் மல்டிப்ளைடு லவ் எனக்கு மட்டும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வா, நான் என் வேலண்டைனை விட்டு உங்களுக்காக வந்திருக்கேன்னா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எனக்கு அவ்வளோ முக்கியம். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு படத்துலையும் நான் என்ன பண்றேன்றது முக்கியம் இல்லை, நீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எது பண்ணாலும் எனக்கு எப்பவுமே கூட இருந்து ஒரு ஒரு சப்போர்ட்டா, ஒரு அன்பா, ஒரு உறவா நீங்க எல்லாருமே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த அன்பு எப்பவுமே இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். Thank you so much.
நீங்க உங்க வேலண்டைனை விட்டு இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே எங்க கூட செலிப்ரேட் பண்ண வந்திருக்கீங்கல்ல, அப்பவே அவங்களோட லவ் எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். Make some noise and show your love. உங்க லவ் என்ன அப்படிங்கறத காட்டுங்க.
நிறைய பேர் வேலண்டைனை கண்டுபிடிக்கிறதுக்காக
ஆல்ரைட். இவ்வளோ வருஷம் கழிச்சு அந்த ரியாக்ஷன் பார்க்கும்போது நம்ம சூப்பரா என்ஜாய் பண்ணிருக்கோம். So lovely and so nice. And now coming to the movie. ஓகேங்களா, சைரன் படம், அதாவது டிக் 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 அப்படிங்கிற படத்துல பையன் கூட இருக்கக்கூடிய அந்த அழகான ரிலேஷன்ஷிப்.
ஒரு ஒரு அப்பாவுடைய பாசம் இருக்கு இல்லையா மகள்கள் கிட்ட. அதுல வந்து இங்க எல்லாரும் அவங்க அப்பா மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்கன்னு தெரியும். அந்த மகள்கள் மகள்களுக்கான படம் தான் சைரன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அப்பா இருக்கிற எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்பான்ற ஒரு உறவு, மகள்ன்ற ஒரு உறவு, அந்த உறவுக்கு வந்து இந்த படம் ஒரு நிச்சயமாக மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதில் ஒரு எமோஷ்னல் பாண்டிங் இருக்குது. அந்த பாண்டிங் வந்து பளிச்சுன்னு தெரியும் பார்க்கும்போது. So I think everybody will like it.
Definitely we are going to love it. And trailer பார்க்கும்போதே தெரிஞ்சது it's two characters. இந்த படத்துல நீங்க ரெண்டு கேரக்டரா பண்ணியிருக்கீங்க.
சரி, ஓகே.
ஓகே, சொல்லுங்க அந்த டிஃபரன்சியேஷன். அப்பா வயதான ஒரு ஜெயம் ரவி, யங்கான ஒரு ஜெயம் ரவி. Tell me about that.
அதாவது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்பார்ட் நடக்கக்கூடிய ஸ்டோரி இது.
Okay
so ரெண்டு வேரியேஷன் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு யங் அண்ட் ஒரு மிடில் ஏஜ் மேனாக ப்ளே பண்ணியிருக்கேன். சில ஆக்டிங்கில் சில நியூவான்சஸ்லாம் நான் வந்து அதை எடுத்து எப்படி பண்ணணும் என்ன, மிடில் ஏஜ் பீப்புள் நிறையா வாட்ச் பண்ணேன், அவங்க எப்படி பண்ணுறாங்க என்னன்னு. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் இந்த படம் வந்து நான்
ஓகே, ஸோ கண்டிப்பா இது எங்களுக்கு ஒரு ட்ரீட்டா இருக்க போகுது. இப்போ எங்களுக்காக அந்த டூ டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்ல இருக்கக்கூடிய வாய்ஸ் மாடுலேஷன் தான் பண்றீங்களா? கேட்கலாமா அந்த ரெண்டு கேரக்டரோட?
யங் கெட்டப் இங்கேயும் வயசான கெட்டப் இங்கேயும் கொடுத்துருங்க.
ஏய்,
நான் சென்டராகவே சொல்கிறேன். லவ், ஓகே. ஒரு ஹீரோ வந்து ஹீரோயினை வந்து முதல் தடவை பார்க்குறான். அப்போ வந்து கேட்குறான் அவனை பற்றி யாருன்னு. அப்போ ஒரு நர்ஸ் கிட்ட வந்து கேட்குறான், மேரி டாக்டருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறான். ஏய், அவளுக்கு கல்யாணம் ஆனதுனால தானே இந்த பொண்ணு அப்படின்னு. ஓ சாரி, மேரி டாக்டரோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறான். இல்லை, இன்னும் ஆகலை அப்படின்னா. ஆகிடும் அப்படின்னு.
வயசான வயசான கேரக்டர்
வயசான கேரக்டரா தான் அப்பாவை ஜெயில் கம்பிக்கு நடுவில் பார்த்து கதற பெண்களோட கதறலை கேட்டிருக்கீங்களா மேடம்? நான் கேட்டிருக்கேன். நான் நல்லவன் நினச்சி என் பொண்ணு கதறதை விட நான் கெட்டவன் நினச்சி அவ சந்தோஷமா இருந்தாலே போதும்.
ஓ ஓ ஆக்சுவலா எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் நீங்க அதை பெட்டரா பண்ணிடுவீங்க.
ஸ்டேஜ்ல.
இப்போ வரைக்குமே எங்களுக்கு அருள்மொழி தேவன் வந்து உங்களை மாதிரி தான் இருப்பாரு. நாங்கெல்லாம் மைண்ட் வச்சிருக்கோம். எல்லாம் பொன்னியின் செல்வன் அப்படிதானே?
ஆமா, நமக்காக இந்த ஸ்டேஜ்ல ஒரு வாய்ஸ் மாடுலேஷன் மட்டும் இல்ல, ஆக்ட் எல்லாம் பண்ணாரு பாத்தியா?
போட்டு
ஒரு கேரக்டர்.
நீங்க பண்ணாரு. அங்க இருக்க பெண்கள்லாம் வந்து கோரஸா சந்தோஷமா கூப்பிடணும் ஆசைப்பட்டு கூப்பிடுங்க.
இதை புரிய போகிறாங்க. நான் சோழ நாட்டின் காவலன், சோழ மக்களின் வேலைக்காரன்.
சரிப்பா, ஜெயம் ரவிய வந்து வாய்ஸ் மாடுலேஷன் சொல்லி மிமிக்ரி எல்லாம் பண்ண வச்சாச்சுப்பா. அடுத்தது டான்ஸ் பண்ண வைக்கலாமா?
வாய்ஸ்.
பல பதினெட்டு வயசான ஒருத்தர் கேட்குறாரு.
அவரு வர ஹீரோயின்ஸ் கூட எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காருடா.
இல்லை இல்லை, அவர் கேட்கும் போது அவர் கண்ணில் ஒரு பதினெட்டு வயசுக்கான ஒரு மூடு தான் தெரிஞ்சுது.
சிறப்பான ஆளணி.
நானும் அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டு பதினெட்டு வயசை ரீவைண்ட் பண்ணி பார்க்குறேன். அதாவது என்ன வேணும்,
எனக்கே சாத்திங்க அப்படின்னா
அதாவது பதினெட்டு வயசுல வந்து ஒரு ஒரு இன்னசென்ஸ் இருக்கும். அந்த இன்னசென்ஸ் வந்து பர்டிகுலராக லவ்ல வந்து ரொம்ப முக்கியமாக நான் நினைக்கிறேன். அந்த வயசுல தான் லவ் பண்ணலாமா வேணாமான்ற முடிவே நம்ம எடுப்போம். ஆனால் அந்த வயசில் எடுக்கிற முடிவு நல்லதா கெட்டதாலாம் தள்ளி வச்சுட்டா உண்மைன்றது மட்டும் நல்லா எனக்கு புரியுது சார். அந்த வயசில் அந்த பியூராக அந்த ஒரு இந்த சொன்ன இன்னசென்ஸ்ன்றது அது கிடைக்கவே கிடைக்காது. அந்த இன்னசென்ஸ், ஆமாம், அதை மட்டும் விட்டுறாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
கள்ளக்கபடம் இல்லாத
லவ் வந்து எல்லாத்தையும் தாண்டின ஒரு விஷயம். அது ஒன்று தான் நம்மளை வந்து ஒருத்தரை ஒருத்தரை மதிக்க வைக்குது, ஒருத்தரை ஒருத்தர்.
அது எங்க தோல் வாய்ஸ், அது எங்க தோல் வாய்ஸ்.
என்ன சார், ஓகே சார்,
கண்டிப்பா கண்டிப்பாக.
சார், உங்களுடைய லவ் ஸ்டோரி வித் ஆர்த்தி மேம் சொல்லுங்க. How
அடுத்ததா அடுத்த
லவ் பண்ணுறது தப்பாப்பா? என்னப்பா
நீங்க தப்பு சொல்றேன்னா நமக்கு வருதுல்ல அதே மாதிரி வேணும் அப்படிங்கிற என்ன வருது?
லவ் பண்ணலைன்னா தான் தப்பு.
சார், நீங்கள் வேற லெவல் சார்.
ஏன் சொல்றேன்னா, பாரதி சொல்லும்போது காதல் அடைதல் உயிரில் இருக்கு பாரதிதாசன் சொல்லுவான், அது கட்டில் அகப்படும் தன்மையோ அப்படின்பா. காதலினால் சாகாமல் இருத்தல் கூடும் அப்படிங்கிறான். காதலினால் மானுடருக்கு கலவி உண்டாம், கலவியிலே மானுடருக்கு கவலை தீரும். அப்போ காதல் இதுதான் தலைமை இன்பம் என்கிறான்.
ஃபுல் நடிப்பு மேடம்.
பிரேக் அவுட் டீச்சர்ஸ்
இப்பொழுது என்னுடைய அடுத்த ஒரே ஒரு கேள்வி, அதாவது உங்களிடத்துல இல்ல ஒரே ஒரு கேள்வி,
சார், அதுக்கு பதிலே சொல்ல சார், பதிலே சொல்ல சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சார், நான் வேற மூட்ல இருக்கேன்.
அதாவது நீங்கள் நீங்கள் பதினெட்டு வயதை நோக்கி நகர்ந்து விட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் பதினெட்டு வயது, நானும் பதினெட்டு வயது, அப்படி ஒரு கற்பனை.
ஆச்சரியமாக இருந்தாலும் ஓகே, கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, அதாவது நாம் அதாவது உங்களை கேட்கிறேன், இளைஞராக இருந்த போது பதினெட்டு வயதுல அப்படியே நாம் நடந்தோ அல்லது வண்டியிலோ போய் கொண்டிருக்கும் போது ஒரு பாடல் உங்களுடைய காதில் விழுந்தது, காதல் பாடல் விழுந்தது.
உண்டு.
உண்டு. அருமை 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 அருமை.
இரண்டு வரி.
அது என்ன பாடல்?
ஒன் சைடா இருந்தப்போ கேட்ட ஒரு
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த முரட்டு சிங்கிள்ஸ்க்காக வேணா அதை நான் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பாட்டாவே பாடிடுங்க சார்.
பாட வராது, ட்ரை பண்றேன். மஞ்சள் வந்த தென்றலுக்கு மனம் வர நெஞ்சமில்லை, அன்பே என் அன்பே, அவ்வளவுதான் வரும், விட்டுடுங்கோ.
ஆனால் உங்கள் இதயத்தை அது தொட்ட பாடல், நீங்க கேட்ட பாடல் உண்மையிலேயே மகிழ்ச்சி.
என் ஆமாம் சார், உண்மை சார், கண்டிப்பா சார்.
ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்க சார். என் தம்பிகளுக்கு தெரியும் அண்ணன் என்றால் என்ன என்று.
அருமை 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 அருமை. ஏனென்றால் உங்கள் வளர்ச்சியின் பின்புறம் அண்ணன் இருக்கிறார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பா. அதாவது உண்மையாக தான் நீ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பழமொழியை வந்து மாற்றி தான் சொல்லணும். தம்பி உடையான் படை காப்பான் இல்லை, அண்ணனுடையான் எதற்குமே அஞ்சான்.
அருமை அருமை அருமை. புதுமொழி புதுமொழி. அருமை.
முடிஞ்சிருச்சா சார்?
இல்ல, மாணவர்களுக்கு இந்த நாளில் கல்வி சார்ந்து, வாழ்க்கை
மாணவர்கள் ஆ
இந்த நாளே கல்வி சார்ந்து நார்மல் நாளே கேட்க மாட்டாங்க இவங்க.
முன்னேற்றம் சார்ந்து ஏதாவது அறிவுரை
இந்த நாள்
சொல்லிடலாம்
சார் சொன்னா கேட்பாங்க.
சொல்லிடலாம், நம்ம பேசுவோம். அவர் எனர்ஜியாக கேட்குறாரு ஒரு விஷயம், நானும் எனர்ஜியாக சொல்கிறேன். உங்களுக்கு நான் அட்வைஸ்லாம் பண்ண போகிறது இல்லை, வயசு இருந்தாலும் நான் பண்ண மாட்டேன், அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுடைய கல்லூரியில் நீங்கள் எப்படி வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சீங்களோ அந்த கல்லூரி வயசை தாண்டி வந்தவன். அதனால எப்படி இருந்திருக்கலாம்னு எனக்கு தெரியும். அதை எப்படி இருக்கணும்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃப்யூச்சர் பின்னாடி ஓடாதீங்க தயவு செஞ்சு. ஃப்யூச்சர் இருக்கவே இருக்காது. There is nothing called future. நம்ம நிழலை நம்ம தேடி ஓடி போகிற மாதிரி தான். நம்ம போக போக நிழலும் ஓடிட்டு தான் இருக்கும், அதை பிடிக்கவே முடியாது நம்மளால். ஸோ இப்போ நீங்கள் இருக்கீங்க இல்லையா, சந்தோஷமாக, நிம்மதியாக, ஜாலியாக, ஹாப்பியாக அப்படி நீங்க இருந்தாலே ஃபியூச்சர் உங்களை தேடி வரும். தயவு செஞ்சு வரி பண்ணாதீங்க. அதே மாதிரி எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவலைப்படாதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் தப்பு இல்லை, லைஃப்பில் ஃபெயில் ஆனால் வேணால் தப்பாக இருக்கும். ஸோ காலேஜ் வந்து உங்களை வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணல, லைஃபுக்கு.
கோவை தொடர் குண்டுவெடிப்பில் பலியானோருக்கு நொய்யல் படித்துறையில் இருபத்தி ஆறாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம் என்று கோவை குண்டுவெடிப்பில் பலியானவர்களுக்கு பேரூர் நொய்யல் படித்துறையில் விஸ்வ ஹிந்து பரிஷத் பஜ்ரங்தள் அமைப்பு சார்பில் மொட்டை அடித்து திதி கொடுக்கப்பட்ட அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினாலில் கோவையில் பயங்கரவாதிகள் நடத்திய குண்டுவெடிப்பில் அப்பாவி மக்கள் ஐம்பத்தி எட்டு பேர் பலியாகினர். குண்டுவெடிப்பில் பலியான அப்பாவி மக்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டி இறந்தவர்களின் பெயர்கள் ஒவ்வொன்றாக வாசிக்கப்பட்டு நொய்யல்படித்துறையில் திதி கொடுக்கப்பட்டது. விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட செயலாளர் சிவலிங்கம் தலைமையில் திதி கொடுக்கும் நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து நொய்யல் படித்துறையில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டு ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட செயலாளர் சிவலிங்கம் கூறும்போது, தொடர் குண்டு வெடிப்பில் பலியான ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று போன்ற பயங்கரவாத செயல் இனி ஒருபோதும் நடக்கக்கூடாது என்றும் வருகின்ற தலைமுறைக்கு இதனை தெரியப்படுத்த வேண்டும் என்றும் இன்று மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு மணிக்கு ஆர் எஸ் புரம் பகுதியில் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. எந்த இடத்திலே வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதோ அந்த இடத்திலே நினைவுத்தையும் அமைக்க வேண்டும் என்று, வரலாற்றை மறந்தால் அந்த நாடு முன்னேற முடியாது என்றும் இந்த பயங்கரவாத செயல்களில் பலியானவர்களுக்கு ஆர் எஸ் புரம் பகுதியில் நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்று கூறினார். கோவையில் திமுக, ஆம் ஆத்மி மற்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து விலகிய ஐம்பத்திற்கும் மேற்பட்டோர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். கோவை குண்டுவெடிப்பு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவை வந்தார். முன்னதாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய ஐம்பத்திற்கும் மேற்பட்டோர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைந்து கொண்டனர். திமுக மாவட்ட பிரதிநிதி வெற்றி தலைமையில் கவுண்டம்பாளையம் பகுதியை சேர்ந்த சுமார் முப்பத்தி ஐந்து பேர், மக்கள் நீதி மய்யம் கட்சியை சேர்ந்த பதினைந்து பேர் சேர்ந்த இருபது பேர் உள்ளிட்டோர் அண்ணாமலை முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டதுடன் அவரிடமிருந்து வாழ்த்துக்களையும் பெற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடையே பேசிய திமுக மாவட்ட பிரதிநிதி வெற்றி, திமுகவில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தான் பணியாற்றி வருவதாகவும் மாணவர் அணியிலிருந்து தற்போது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வட்ட செயலாளராக இருந்து வருவதாகவும் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை திமுகவிற்காக நடத்தியும் எந்த ஒரு மதிப்பும் தனக்கு கட்சியில் இல்லை எனவும் ஆதங்கம் தெரிவித்தார். திமுகவில் தொண்டர்களுக்கு மரியாதை இல்லை எனவும் தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இடையே நிறைய வெற்றிடம் இருப்பதாகவும் குறிப்பிட்ட அவர், கோவையில் ஆண்டிற்கு ஒரு மாவட்ட செயலாளர் என மாற்றுவதால் அவர்கள் தொண்டர்களுடன் இணைந்து செயல்படுவதில்லை என்று குற்றம் சாட்டினார். தனது சொந்த பணத்தை செலவு செய்து கட்சியை வளர்த்த சூழலில் புதிதாக இணைபவர்களுக்கு பணத்தை பெற்றுக்கொண்டு பதவியையும் அருங்காவலர் பதவியையும் அரசு பதவிகளையும் மாவட்ட செயலாளர்கள் விற்பனை செய்து வருவதாகவும் இதன் காரணமாக உண்மையான திமுக தொண்டர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உட்கட்சியினர் கடும் மன உளைச்சலில் இருப்பதாகவும் கூறியதுடன் விரைவில் பலரும் திமுகவிலிருந்து விலகி இருப்பதாகவும் பாராளுமன்ற தேர்தலில் திமுக தொண்டர்களே அக்கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று விமர்சித்தார். நாடாளுமன்ற தேர்தல் உரிமை மீட்பு ஸ்டாலினின் குரல் பொதுக்கூட்டம் வருகிற பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற உள்ளது. இக்கூட்டம் தொடர்பான ஆலோசனை கூட்டம் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி அளவில் காளப்பட்டி சாலை சுகுணா மினி ஹாலில் கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. தீர்மானம் ஒன்று, கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க திமுக கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தலின்படி வருகிற பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியளவில் கோவை கொடிசியா மைதானத்தில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி முதல் கட்டமாக நடைபெறவுள்ள கோவை நாடாளுமன்ற தொகுதியின் மாபெரும் பரப்புரை கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் குரலாக மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். இக்கூட்டத்தில் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள், மேயர், துணை மேயர், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் உள்ளிட்ட பதினைந்தாயிரம் பேருக்கு மேற்பட்ட கழக தோழர்கள், பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்பது என்று இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. தீர்மானம் இரண்டு, கழக தலைவர் அவர்களின் தலைமையில் சீரிய முறையில் நடைபெற்று வரும் திராவிட மாடல் ஆட்சியில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம், அனைத்து மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயணம், கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து பவுன் நகைக்கடன் தள்ளுபடி, கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டம், ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம், புதிதாக ஒன்றரை லட்சம் விவசாயிகளின் பம்பு செட்டுகளுக்கு கட்டணமில்லா மின்சாரம் இணைப்பு, மக்களை தேடி மருத்துவம், பதினெட்டு லட்சம் பள்ளி மாணவ மாணவியருக்கு காலை சிற்றுண்டி திட்டம், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு சாதனைகளை படைத்து வரும் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற செய்ய அனைவரும் இணைந்து இரவு பகல் பாராமல் செயல்படுவோம் என கூட்டம் தீர்மானிக்கிறது. இந்நிகழ்வில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்தகுமார், மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கல்பனா செந்தில், கவுண்டம்பாளையம், சூலூர், பல்லடம் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட நகர பகுதி பேரூர் கழக செயலாளர்கள் பங்கேற்றனர்.
Garuda Voice.